Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோவக்காவை வச்சு 10 நிமிஷத்தில் நாம் ஒரு சைனீஸ் ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்குவோம். நான் ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். அதில் தேவையான அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எந்த எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இதில் கடுகு, வெந்தயம், சீரகம் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இது எண்ணெயில் நல்லா கொதிக்கிற வரைக்கும் பார்த்துக்குங்க. அதுக்கு பிறகு சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பொன்னிறமாக வரும் வரைக்கும் சின்ன வெங்காயத்தை நாம் வதக்கிக்குவோம். தேவையான அளவு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கோவக்காவை வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணுனா இதுக்கு நல்லா இருக்கும். நீட்ட நீட்டமாக கட் பண்ணுனா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி பொடியாகவும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதில் தக்காளியை கொஞ்சம் போட்டிருக்கிறேன். தக்காளி வதங்கும் வரைக்கும் தக்காளியையும் நம்ம வதக்கிக்குவோம். கோவக்காய் வந்து ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்ல ஒரு வெஜிடபிள். ஸோ அதனால் நாம் கூடுமான வரைக்கும் கோவக்காவை நம்ம உணவில் அதிகம் சேர்த்துக்குவோம். அதுக்கு பிறகு வெள்ளைப்பூடு வந்து நான் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் சேர்க்காம இந்த மாதிரி வெள்ளைப்பூடுகளை போட்டு செஞ்சால் கோவக்காவோடு சாப்பிடும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். இதையும் நாம் நல்லா வதக்கிக்குவோம். இதெல்லாம் ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு இந்த மாதிரி நீல வாக்கில் நம்ம வெட்டியிருக்கிற கோவக்காவை சேர்த்துக்குவோம். இதில் வந்து நீங்கள் தேவையான உப்புத்தூள் அல்லது உப்பு தண்ணி, நான் வந்து உப்பு தண்ணி தான் ஊற்றிருக்கிறேன். அப்போ அந்த தண்ணி கொஞ்சம் லேசாக தண்ணியோடு இருக்கும் பொழுது இந்த கோவக்காய் வந்து கொஞ்சம் வெந்துடும். அப்படி இல்லாட்டி நீங்கள் உப்பு போட்டுட்டு அது கூட லைட்டாக தண்ணி கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் வேக விடலாம். இப்போ நான் இதில் உப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதில் மஞ்சள் தூளும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த மஞ்சள் தூள், எண்ணெய், லேசான உப்பு தண்ணியிலேயே இந்த கோவக்காய் வதங்கினா ரொம்ப நல்லா இருக்கும். லைட்டாக இந்த எண்ணெயிலேயே நல்லா நம்ம வதக்கிக்குவோம் முதல்ல. இது 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கோவக்காவை எடுத்து வெட்டி டக்குன்னு வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி வச்சுட்டா நம்ம டக்குன்னு 10 நிமிஷத்தில் இந்த ரெசிப்பியை செஞ்சிடலாம்.
இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. மிளகுத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன், காரத்துக்கு தேவையான மாதிரி கொஞ்சம் காரமாக நான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் நல்ல காரம் வேணும்னா நிறைய மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், மசாலாத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் மசாலாத்தூள் இதில் சேர்க்கலை, ஏன்னா சைனீஸ் ரெசிபி அப்படிங்கிறதுனால இதுக்கு மசாலாத்தூள் நான் சேர்க்கலை. இப்போ நல்லா அந்த மிளகாத்தூள்லேயே நம்ம வதக்கிக்குவோம். இந்த மாதிரி நம்ம கோவக்காவை அடிக்கடி கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா அந்த எண்ணெயோட இதில் நல்லா வதங்கும். இல்லாட்டி லைட்டாக அடி பிடிச்சிரும். நம்ம ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் வந்து தண்ணி தன்மை கொஞ்சம் வத்துறனால லைட்டாக தண்ணி கொஞ்சம் நம்ம ஊற்றிக்குவோம். ஏன்னா அப்போ தான் கோவக்காய் நல்லா வெந்து வரும். ஸோ நம்ம நல்லா இதை வதக்கிக்குவோம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் கோவக்காய் நல்லா வதங்கி வெந்து வந்துடும். கோவக்காய் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம பாதி வெந்த மாதிரி இருந்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லோன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம நல்லா விருப்பம் இல்லாதவங்க நல்லா வேக வச்சுக்கலாம், தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு. அப்படி இல்லாட்டி நம்ம லைட்டாக ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு வெந்தாலே கோவக்காய் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இப்போ நம்ம இந்த இருக்க கொஞ்சம் தண்ணியிலே கோவக்காவை வதக்கிக்குவோம். நான் வந்து முக்கால்வாசி இல்லது அரைவாசி பதத்துக்கு தான் வேக வச்சு எடுப்பேன். இப்போ இதில் நம்ம வந்து நல்லா சோயா சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இதுக்கு தேங்காய் பால் அதெல்லாம் ஊற்ற தேவையில்ல, சோயா சாஸ் மட்டும் நல்லா சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அந்த சோயா சாஸ்லேயே இந்த கோவக்காய் வேகணும். கோவக்காய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்ந்து வேகும்போது இந்த சோயா சாஸோட ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக வித்தியாசமாக இருக்கும். இதில் லாஸ்ட்டாக வந்து நீங்கள் கங்கூன் கீரை இருந்தால் ஒரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கலாம். எனக்கு கங்கூன் கீரை கிடைக்காதனால நான் கொத்தமல்லி தான் இதில் சேர்த்துருந்தேன். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்குவோம். ஏன்னா இந்த கோவக்காய் வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரணும், ரொம்ப வேகக்கூடாது. ஒரு கால்வாசி பதத்துக்கு சரி வெந்து வரணும். அப்போ நம்ம தண்ணி பத்தாட்டி தண்ணி கொஞ்சம் சேர்த்து வேக வச்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிப்பியை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஒரு ரெசிப்பியோடு நம்ம சாதத்தை சாப்பிடலாம். சாதம் மட்டுமே செஞ்சுட்டு இந்த ஒரு கோவக்காய் ரெசிப்பியை வச்சு நம்ம சாப்பிடலாம். ஏன்னா இதில் நம்ம சோயா சாஸ் எல்லாம் போட்டிருக்கனால சைனீஸ் டிஷ் மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து நம்ம ரொட்டி சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு கோவக்காய். நல்லானா ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு தான் நான் வேக வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், சோயா சாஸ் எல்லாம் சேர்ந்து வெந்து நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி தலைகளை கொஞ்சம் வெட்டி வச்சுக்குவோம். இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம வந்து இதில் வந்து கொத்தமல்லி தலைகளை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குவோம்.
அப்படி இல்லாட்டி சைனீஸ் ரெசிப்பியில் கூட கங்குன் கீரை சேர்த்துக்குவாங்க. கங்குன் கீரை இருந்தாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் இல்லாதனால கொத்தமல்லி தழைகளை சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த கோவக்காய் வந்து அந்த சோயா சாஸ் தண்ணி இதோடெல்லாம் சேரும் பொழுது நல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்காக நான் தண்ணி கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம அமுக்கி அமுக்கி வேக வச்சோம்னா நல்லா வெந்து வந்துடும். ஓரளவு முக்கால்வாசி பதத்துக்கு வெந்தாலே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபைனலாக இந்த மாதிரி வெந்து வந்துருச்சு. நாம் இது கூட இன்னும் கொஞ்சம் சோயா சாஸ் சேர்த்துக்குவோம், கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்துட்டு சோயா சாஸையும் சேர்த்துக்குவோம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு இறக்குனா சுவையான சைனீஸ் ரெசிபி, அதாவது சைனீஸ் ஸ்டைலில் கோவக்காய் ரெடி ஆகிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வந்திருக்கு. இந்த சோயா சாஸ், தக்காளி இதோட இந்த ஃப்ளேவரோடையே நம்ம வந்து சாதத்துக்கு வச்சு சாப்பிடும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் சோயா சாஸ் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுவோம். ஆன் பண்ணிட்டா இது நல்லா சாதத்துக்கு வச்சு சாப்பிடும் பொழுது நல்ல வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. என்னோட இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இப்போ நான் வந்து இது கொஞ்சம் சைட் டிஷ்ஷாக பிரட்டல் மாதிரி செஞ்சுருக்கிறனால எல்லாம் வத்தி வந்திருக்கு. அப்படி இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் சாதத்துக்குனால கொஞ்சம் குழம்பாகவே வச்சுக்கலாம்.